நண்பர்களே பார்த்தீங்கன்னா நான் வந்து இதே மாதிரி ஒரு ரவுண்டு மடை பார்த்துருந்தேன். இந்த மடை வந்து எப்படி திறப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து ஒரு பெண்ணு மாதிரி இருக்கும், ஸ்பே நட்டு மாதிரி, அதை வச்சு திருக்குவாங்க. அதுக்கப்புறம் அதை பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து நார்மலாக ஒரு ஹோல் தான் இருக்குது. இது வந்து மணிமுத்தாறுலேருந்து வரக்கூடிய வாய்க்கால். இந்த வாய்க்காலில் அந்த சைடு வந்து தண்ணி ரொம்ப சவுண்டு கேட்டுச்சுது. நார்மலாக எந்த மடையிலையுமே நான் இப்படி சவுண்டு கேட்டு பார்த்தது இல்லை, அந்த தான் பார்த்தேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த வாய்க்காலோட மட்டத்தை விட இந்த வாய்க்கால் இந்த ஓடையோட மட்டம் வந்து ரொம்ப கீழே அடியில் கொடுத்துருக்காங்க. அதனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா, காட்டுற பாருங்க எப்படி சவுண்டு கேட்குதுன்னு பாருங்கள். தண்ணி எப்படி விழுதுன்னு, தண்ணி எப்படி சர்சர்னு விழுதுன்னா, இந்த வாய்க்கால்னா இருக்கா அந்த மட்டம் வந்து நம்ம அந்த வாய்க்காலை விட ரொம்ப கீழே தள்ளி இருக்குது. என்ன இருக்கா இந்த தண்ணி விழுதா? சரி இங்கே வாங்க. அந்த தண்ணி விழக்கூடிய மட்டம் தான் இந்த வாய்க்காலோட மட்டம். அதுலேருந்து தண்ணி வர்றது வந்து ஒரே நேர் பைப்பாக கொடுத்துருக்காங்க. இந்த வாய்க்கால் மட்டத்துக்கு கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா விழுத மாதிரி வச்சுருக்காங்க. இது வந்து கீழே வந்து காங்கிரீட் போட்டிருக்காங்களா பைப் வச்சுருக்காங்களான்னு தெரில. ஆனால் பழைய காலத்து முறையில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கல் தான் வச்சுருப்பாங்க. கீழே கல், சைடில் ரெண்டு கல், மேலே ஒரு கல். ஆனால் அந்த கல்லுக்கு வந்து சரியாமல் இருக்க பிடி கொடுத்துருப்பாங்க. இந்த மடம் வந்து எனக்கு கொஞ்சம் பார்க்க வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. ஏன்னா சவுண்டு இங்கேருந்து கேட்க ரொம்ப இதாக இருந்துச்சு. பைக் அண்ணனுக்கு தான் பைக்கை விட்டுட்டு வந்து நின்று பார்த்தேன். ஏன்னா அந்த வாய்க்கால் மட்டத்தை விட இந்த க ஓடை மட்டம் வந்து கீழே அதிகம். அதனால் அந்த தண்ணி விழுது மட்டத்தை பார்த்துருப்பீங்க. அந்த மட்டம் தான் நமக்கு வந்து வாய்க்கால் மட்டம். அதுக்கு கீழே விழுது கீழே வந்து நம்ம வந்து பைப்பை வந்து இப்படி கிராஸாக கொடுக்க முடியும். என்ன இருக்கா இப்படி கிராஸாக கொடுக்க முடியாது. அதனால் இப்படி நேராக வச்சுட்டு தண்ணி கீழே குதிக்குது. அப்படி தான் வச்சுருக்காங்க. இதுதான் அதில் ப்ராசஸ். இது வந்து யாரும் தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். நான் கரெக்டாக சொல்லுதேன்னு எனக்கு தெரில. தெரிஞ்சவங்க தப்பாக இருந்துச்சுனாலும் கமெண்ட்டில் சொல்லிட்டு போயிருங்க. இன்னொரு இதில் பார்க்கலாங்க. Thank you.